ஜி, என்னோட மொபைல் ஒரு ரெண்டு வாரமாக ஹேங் ஆகிட்டே இருக்குது. ஏதாச்சும் புது மொபைல் இருந்தால் கொடுங்களேன் ஜி.
சாம்சங் எம் தேர்ட்டி ஒன்று எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
எனக்கு இந்த மொபைல் ஓகே ஜி. எவ்வளோ ஜி இது?
இருபதாயிரரூவா ப்ரோ. ஆ, காசு பணம் துட்டு நிறையா, பாக்கெட் ஃபுல்லாக மணி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ஜாவித்து வலு போனியா?
இவன் வேற வாய்ஸ்லாம் அல்ஹம்துலில்லாப்பா.
அஸ்ஸலாமு ஜாவித்து.
வலைஸ்லாம். ஆஹா, கடங்காரன் வந்துட்டானே.
ஜாவித்து, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆயிரரூவா கடன் கொடுத்தல, இப்போ இருக்குமா? சிரமமாக இருக்கும், கொஞ்சம் திருப்பி கொடுக்குறியா?
அட ஏங்க, எனக்கு வியாபாரம் இல்லை, ஒன்றும் இல்லாமல் இருக்கேன், வாடகையோட கொடுக்காம இருக்கேன். போங்க, பார்த்துக்கலாம்.
சரி ஜாவித்து, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜாவித்து.
ஏ ஜாவித்து, உன்கிட்ட தான் காசு இருந்துச்சையா, அசர் பை கொடுக்க வேண்டியதானே?
அட ஏயா, காசு கொடுக்க தானே போகிறேன், திருட்டா போக போகிறேன்.
நபிசல்லாஹு சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட வசதி இருந்தும் தனக்கு கடன் கொடுத்தவரிடம் தவணை சொல்லி தப்பிக்கிறாரோ அவர் அநியாயம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. உன்ன மாதிரி ஆளுங்க வசதி இருந்தும் கடனை சரியா கொடுக்காதனால தான் ஏழ்மையானவங்களுக்கு கடன் கொடுக்கவே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அதனால இப்படி பண்ணாத ஜாவித்து.
ஆமாயா, நான் அப்படி பண்ணிக்க கூடாது. அன்றைக்கி கஷ்டம் இருக்கும்போது அசார் தான் காசு கொடுத்து உதவுனாரு. திருத்திக்கிறேன்யா.